ரேஷன் கடைகளில் பிரதமர் மோடி படமா? ஒட்டுவது கடினம், பினராயி விஜயன் விளக்கம். ரேஷன் கடைகளில் பிரதமர் நரேந்திர மோடியின் சுவரொட்டிகள் மற்றும் பேனர்களை ஒட்ட வேண்டும் என்ற மத்திய அரசின் உத்தரவு சரியல்ல என கேரள முதல்வர் பினராயி விஜயன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் முழுவதும் உள்ள ரேஷன் கடைகளில் பிரதமர் நரேந்திர மோடியின் போஸ்டர்கள் மற்றும் பேனர்களை ஒட்ட வேண்டும் என்ற மத்திய அரசின் உத்தரவு சரியாக இல்லை என்றும் அதை செயல்படுத்துவது கடினம் என்றும் கேரள முதல்வர் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். கேரளாவில் மத்திய அரசு அப்படியொரு உத்தரவை பிறப்பித்துள்ளதா என்று எதிர்க்கட்சி எம்எல்ஏ ஒருவர் கேட்டதற்கு பிறகு அவர் சட்டப்பேரவையில் இந்த கருத்தை தெரிவித்தார். IUML MLA AP Abdul ஹமீதின் கேள்விக்கு பதிலளித்த மாநில சிவில் சப்ளை அமைச்சர் GR Anil, 14,000 பேனர்கள் மற்றும் சுவரொட்டிகளை ஒட்ட இந்திய உணவு ஒத்துழைப்பு மற்றும் கேரள உணவுத்துறைக்கு மத்திய அரசு அனுப்பியுள்ளதாக தெரிவித்தார். மத்திய அரசின் இந்த அறிவிப்புக்கு ஆளும் CPM மற்றும் கூட்டணி கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன.